சகோதரர்கள் ஈடுபட்டு சுப்ரமணிய மாநில செயலாளர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொன்னாங்க அது வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இன்னைக்கு ஒரு லேடி ஓசி செக்ஸ் உறவுக்காக உறவுக்கு கூடதான் இவ்வளவு பேர் கூடுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த போராட்டத்தை ரொம்ப கேவலமா கொச்சப்படுத்தி இருக்காங்க இத பத்தி இத பத்தி இங்க இருக்கிற மகளிர்களையும் சரி தமிழச்சியும் சரி தமிழர்களையும் சரி இவ்வளவு அவமானமா கேவலமா பேசியிருக்காங்க இத பத்தி நீங்க எதுக்கு எந்த நியூஸ் போட மாட்டேன் நீங்க நேர்பட பேசல அரசியல்வாதி டிஎம்கே அப்படி செஞ்சாங்க ஏடிஎம்கே இப்படி செஞ்சாங்க பிஜேபி அப்படி செஞ்சிச்சு காங்கிரஸ் இப்படி செஞ்சிச்சு கட்சியை மட்டும் பத்தி பேசுறீங்கல்ல தமிழர்களையும் தமிழச்சியும் பத்தி இவ்வளவு கேவலமா பேசுனேன் ராதா ராஜா ராதாராஜனை பத்தி யாரும் ஏன் இன்னும் பேசாம இருக்கீங்க கூட தான் இவ்வளவு பேர் வருவாங்க ஜல்லிக்கட்டு போராட்டம் கொட்சை படலிய ஆர்வ ராதா ராஜனை உடனே அரஸ்ட் பண்ணணும் உடனே அரஸ்ட் பண்ணணும் இது எருக்கு பேசணும் எதுக்காக இதை பேசணும் ஒரு பொறிக்கின்னு சொன்னது பொறுக்கின்னு சொன்னதுக்கு பிஜேபி முன்னாடி 25000 பேர் வரेंगे ओसीएक्स உறவுனா 50000 பேர் வருவாங்கன்னு சொல்லி எதுக்கு சொல்றாவா அவ யாரு அவ யாரு இந்திய நாட்டு குடிமகளா ஆதார் ஆதார் அட்டை அட்டை ஓட் ஐடிவா விட்டு ஓட சொல்லு அவ இருக்கக்கூடாது இந்த நாட்டுல

இருக்கா இதுக்கு அரசாங்கம் தமிழ்நாடு தமிழ்நாடு அரசாங்கம் பதில் சொல்லணும் சத்திகலாமா பதில் சொல்லணும் ஓபிஎஸ் பதில் சொல்லணும் அவங்கள வந்து எங்களை மன்னிப்பு கேட்க சொல்லணும் தமிழச்சி முன்னாடி தமிழை நாங்க இத்தனை தமிழ்ச்சிகள் இருக்கோம்ல இத்தனை தமிழர்கள் முன்னாடி வாங்க மன்னிப்பு கேட்கணும் இல்லைன்னா நாங்க இதை விட மாட்டோம் இதை எல்லாரும் ஃபார்வேர்ட் பண்ணுங்க எல்லா நியூஸ் சேனலில் சொல்லுங்க